மதுரையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ள அறையில் பெண் அதிகாரி நுழைந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்துகின்றனவா? இதோ News7 தமிழின் தலையங்கத்தில் விரிவாக பார்க்கலாம்.
மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை என்பதைப் போல் தேர்தல் முடிந்த பின்னும் தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. மதுரையில் வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் பெண் அதிகாரி ஒருவர் நுழைந்தது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அனுமதியின்றி உள்ளே நுழைந்த வட்டாட்சியர் பதவி நீக்கம் செய்யப்பட்டாலும் அவர் ஏன் உள்ளே நுழைந்தார், அவரை உள்ளே நுழைய அனுமதித்தது யார் என எதிர்க்கட்சிகள் எழுப்பியிருக்கும் சந்தேகம் விவாதத்திற்குரியது. மூன்றடுக்கு பாதுகாப்பு இருக்கும் பகுதிக்குள் மாவட்ட ஆட்சியர் அனுமதி இல்லாமல் 3 மணி நேரம் அதிகாரி ஒருவர் இருந்தது எப்படி என கேள்வி எழுப்பும் எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியர் செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மார்க்சிஸ்ட், அமமுக தொடங்கி நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர்கள் வரை சம்பவ இடத்திற்கு வந்த நிலையில் அதிமுக வேட்பாளர் ராஜன் சத்தியன் மட்டும் வராதது ஏன் என எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டும் இங்கு பேசுபொருளாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவின் மதுரை வேட்பாளர் ராஜசத்தியன் இந்த விவகாரத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் சுய விளம்பரம் தேடுகின்றனர் என்று குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த பரபரப்பு ஓய்வதற்குள் இன்று திமுக கூட்டணி கட்சிகள் தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தது மட்டுமல்லாமல் இது திட்டமிட்ட சதி எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். அந்த பெண் அதிகாரியை ஆளும் கட்சி அனுப்பியதாக தோற்றத்தை எதிர்க்கட்சிகள் உருவாக்க முயல்கின்றனர் என்று தமிழிசை குற்றச்சாட்டு வைக்க, வாக்கு எண்ணிக்கை மையங்களை கைப்பற்ற நினைக்கும் அராஜக அதிமுக ஆட்சியிடமிருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஸ்டாலின் கூறியது அரசியல் அரங்கில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நடைமுறைகள் தொடங்கியதிலிருந்தே ஆளும் கட்சிக்கு துணையாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டியிருக்கும் நிலையில் வாக்குப்பதிவுக்கு பிறகு மதுரையில் தற்பொழுது நடந்துள்ள இந்த சம்பவம் பல சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு அந்த அதிகாரி உள்ளே இருந்த 3 மணி நேரத்தில் என்ன நடந்தது என்ற கேள்வி எதிர்க்கட்சிகளிடம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களிடமும் எழுந்திருக்கிறது.